வேணாடு, குட்டநாடு, குடநாடு, பூழிநாடு, கற்காநாடு ஆகிய ஐந்து நாடுகளைக் கொண்ட சேரநாட்டை சேரர்களின் ஆண் வழியினர் பேரரசர்களாகவும் கோக்களாகவும், அவர்களது பெண் வழியினர் அரசர்களாகவும் வேந்தர்களாகவும், அவர்களது குடும்பத்தினர் வேளிர்களாகவும் கிழார்களாகவும் மட்டுமல்லாமல் அவர்களது சுற்றத்தினர் சாத்தன்களாகவும் கொற்றனார்களாகவும் பகுந்து ஆண்டுள்ளனர். இவர்களின் பட்டம் சூட்டுதலையும் படைகளின் தலைவர்கள், நாடு காவலர்கள் போன்றவர்களின் பட்டம் சூட்டுதலையும் அரச விழாவெடுத்து பறைசாற்ற கோநகர் வஞ்சியின் வெள்ளிமாட அரண்மனை வளாகத்திற்குள் ஒரு இடத்தை உருவாக்கி அங்கு தேவையான மண்டபங்கள், வசதிகள் அமைத்து அந்த சிற்றூரை பட்டங்காடு என்று பெயரிட்டு அழைத்தார்கள் சேரர்கள். காலங்கள் பல கடந்து அந்த இடங்கள் அழிந்து போயிருந்தாலும் அந்த ஊரின் பெயர் மட்டும் தற்போதும் பட்டங்காடு என்றே நிலைத்திருக்கிறது. பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அந்த ஊரில் தற்போது புனித ஆரோபண அன்னை ஆலயம் இருக்கிறது. சேரப் பேரரசர்களின் தலைநகர் வஞ்சியின் அரண்மனை வளாகமான வெள்ளிமாட வளாகத்தில் ஒரு சிற்றூரை உருவாக்கி அங்கு அரச கருவூலம் அமைத்தார்கள் சேரர்கள். தேவையான மாளிகைகள், பாதுகாப்பு அரண்கள் போன்றவைகளை அமைத்து அந்த ஊருக்கு பண்டாரவிளை என்று பெயரிட்டார்கள் சேரர்கள். காலங்கள் பல கடந்து அந்த ஊர் அழிந்து போயிருந்தாலும் அந்த இடத்தின் பெயர் தற்போதும் பண்டாரவிளை என்றே வழங்கப்படுகிறது. பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அந்த ஊர் தற்போது இவ்வாறாக மாறியிருக்கிறது. அரசனை காண வருவோர்களுக்கும் புலவர்களுக்கும் விருந்தினர்களுக்கும் இரவலர்களுக்கும் பெருஞ்சோறு படைத்து மகிழ்ந்தார்கள் சேரர்கள். வஞ்சியில் வெள்ளிமாட அரண்மனை வளாகத்தில் இதற்காக ஒரு சிற்றூரை உருவாக்கி தேவையான மண்டபங்கள் மற்றும் வசதிகள் அமைத்து அந்த ஊருக்கு உண்டாலிவிளை என்று பெயரிட்டார்கள் சேரர்கள். காலங்கள் பல கடந்து அந்த ஊர் அழிந்து போயிருந்தாலும் அந்த இடத்தின் பெயர் மட்டும் தற்போதும் உண்டாலிவிளை என்றே நிலைத்திருக்கிறது. பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அந்த ஊர் தற்போது இவ்வாறாக மாறியிருக்கிறது.
சேரர்களின் குலமரம் பனை மரம். அவர்களின் குடிப்பூ போந்தை என்று அழைக்கப்பட்ட பனம்பூ. சேரர்கள் பனம்பூ மாலையை அணிந்திருந்தார்கள். மூவேந்தர்களின் அரண்மனைகளில் மலர்களும் பூக்களும் மாலைகளும் இன்றியமையாதவை. சேரர்களின் கோநகர் வஞ்சியின் வெள்ளிமாட அரண்மனையிலும் அரசர்களுக்குரிய பனம்பூ மாலைகள், விருந்தினரை வரவேற்க மலர் மாலைகள், தோரணங்கள் அமைக்க பூ மாலைகள், வழிபாடுகளுக்குரிய மலர் மாலைகள், பூக்கோலங்கள் இட வண்ண பூக்கள், அரசகுல பெண்கள் சூடிக்கொள்ள நறுமண மலர்கள் என்று தினம் தினம் ஏராளமான மலர்களும் பூக்களும் மாலைகளும் நாள் முழுதும் தேவைப்பட்டன. இதற்காக அரண்மனை வளாகத்தில் ஒரு இடத்தை உருவாக்கி பூக்களை வரவழைத்து ஆரங்கள் மற்றும் மாலைகள் கோர்ப்போரை அங்கு வைத்து தேவையான வசதிகள் செய்து அந்த இடத்தை மாலை விளை என்று அழைத்தார்கள் சேரர்கள். காலங்கள் பல கடந்து அந்த இடம் அழிந்து போயிருந்தாலும் அந்த பெயர் மட்டும் இன்னும் மாலை விளை என்று நிலைத்திருக்கிறது. பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அந்த இடம் இன்று இவ்வாறாக காட்சியளிக்கிறது. வெள்ளி மாடத்து அரண்மனை வளாகத்தில் அயல் நாட்டு விருந்தினர்களை சந்திக்கவும், புலவர் பெருமக்களின் வாழ்த்துக்களை பெறவும், தூதுவர்களிடம் செய்திகள் பரிமாறவும், ஒற்றர்களிடமிருந்து ரகசியங்கள் பெறவும், அரச குற்றங்களை விசாரித்து தண்டனைகள் வழங்கவும், தங்கள் நாட்டு வேந்தர்களுடன் கூடி முடிவெடுக்கவும் அரச சபை மண்டபங்கள் அமைத்து அந்த இடத்திற்கு பெரிய விளை என்று பெயரிட்டார்கள் சேரர்கள். காலங்கள் பல கடந்து அந்த மண்டபங்கள் யாவும் அழிந்து போயிருந்தாலும் பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அந்த இடத்தின் பெயர் மட்டும் பெரிய விளை என்று இன்றும் நிலைத்திருக்கிறது.